நம்ம கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல நம்ம பாக்குறோம், நிறைய பேர் ரொம்ப ஜெனுயினா அவசியம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயத்த கேட்கிறா.
ம் ம். ம். கேள்வியா கேட்பேன்.
சில பேர் ஒரு வெட்டியான கேள்விகள் தான் கேட்கிறா.
ஆமா.
அந்த யக்ஷ பிரஷ்டத்துல ஒரு விசேஷத்தை நாம பார்க்கணும்.
ம்.
என்னன்னா, ஸ்ருதிர் விபின்னாக ஸ்மிருதயோ விபின்னாக நைகோ முனிஹி எஸ்ய மதம் பிரமாணம் அப்படின்னு ஒரு பிரமாண வாக்கியம்.
ம்.
ஸ்ருதி வாக்கியங்கள், வேத வாக்கியங்கள், சாஸ்திரங்கள் நிறைய இருக்கு. ஸ்மிருதின்னு சொல்லக்கூடிய இதிகாச புராண வாக்கியங்கள் நிறைய இருக்கு. அப்புறம் ஒவ்வொரு மகரிஷி ஒண்ணு சொல்லுவார். கௌதமர் ஒண்ணு சொல்லுவார், ஹாரீத்தர் ஒண்ணு சொல்லுவார், மனு ஒண்ணு சொல்லுவார், போதாயனர் ஒண்ணு சொல்லுவார் அப்படின்னு மகரிஷிகளுக்குள்ளேயும் அபிப்பிராய பேதம் இருக்கு. ஒரே மாதிரி எல்லா டாக்டரும் ஒப்பீனியன் கொடுக்க மாட்டா, ஒரே மாதிரி எல்லா ஜோசிக்காரரும் ஒப்பீனியன் கொடுக்க மாட்டா, அட்வொகேட்ஸ் எல்லாத்துலயும் எல்லா ஃபீல்டுலையும் நம்ம இதை பார்க்கிறோம்.
ம் ம். சொல்ல மாட்டேன்.
அப்போ தர்மஸ்ய தத்துவம் நிகிதம் குஹாயாம் மகாஜனோ ஏனகதஸ்ஸ பந்தான்னு ஒரு வாக்கியத்தை சொல்லி தர்மபுத்திர கண்ட்ரோல் பண்றார். தர்மத்தினுடைய தத்துவம் இருக்கே, அது ரொம்ப சூக்ஷ்மமானது. நம்ம அதெல்லாம் கூகுள் சர்ச் எல்லாம் போய் பார்த்து தெரிஞ்சுக்க முடியாது. பெரியோர்கள் நமக்கு ஒரு வழி காமிச்சிருக்கான், அப்ப அவர்கள் போன வழியில தான் போகணும் நாம அப்படின்னு. அதே ஆன்சர் தான் இங்கேயும். ஏன் janmashtamiன்னு ஒண்ணு வருது, ஏன் ஸ்ரீ ஜெயந்தின்னு ஒண்ணு வருது? அந்த ஸ்ரீ ஜெயந்திலேயே ரெண்டு புரியும்.
ம்.
வைகாச ஸ்ரீ ஜெயந்தி, பாஞ்சராத்திர ஸ்ரீ ஜெயந்தி வைஷ்ணவர்களுக்குள்ளேயே இருக்கு.
ம் ம் ம்.
அகோபில மட சம்பிரதாய ஸ்ரீ ஜெயந்தி, முனித்ரய சம்பிரதாய ஸ்ரீ ஜெயந்தின்னு வித்தியாசம் இருக்கு.
ம்.
ஏன் அப்படின்னு கேட்டா, இது எல்லாத்துக்கும் பெரியோர்கள் இடத்துல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரமாணம் வச்சுட்டு இருக்கோம்.
ம்.
அதுல நாம எந்த பெரியோர் கொடுத்த பிரமாணத்தை ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத பொறுத்து தான் இருக்கு. ஸோ janmashtamiன்றது பொதுவா ஸ்மார்த்தா கொண்டாடக்கூடியதான ஒரு ஃபங்க்ஷன்.